பொதுவாக நம்ம சமைக்கும்போது சின்ன சின்ன விபத்துகள் ஏற்படுறது சகஜமான விஷயம்தான். ஆனால் இங்கே ஒரு பெண் முட்டையை சமைக்கும்போது அவங்களுக்கு ஏற்பட்ட நிலையை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். Britten ஐ சேர்ந்த கோர்ட்னிங்கிற பெண்மணி வீட்டில் முட்டையை சமைக்கிறதுக்காக முட்டையை microwave அவனில் வச்சுருக்காங்க. microwave அவனில் தண்ணி ஊற்றாமல் வச்சதுனால ஹீட்டாக இருந்த முட்டையை வெளியே எடுத்த உடனே அந்த முட்டை வெடிச்சிருச்சு. ரொம்ப சூடாக ஹை ப்ரெஷரில் வெடிச்சதுனால அந்த முட்டை அந்த பெண்ணோட மூஞ்சியில் பட்டு அந்த பெண் முகம் பாதிக்கப்பட்டுச்சு. அப்புறம் குளிர்ந்த நீரால் கழுவிட்டு அவர் நண்பரோட hospital போய் செக் பண்ணியிருக்காங்க. அப்போதான் அவங்களுக்கு பார்வையில் பிரச்சனை ஏற்பட்டிருக்குன்னு தெரிய வந்தது. ஆனால் இது தற்காலிக குறைபாடு தான் தெரிவிச்சிருக்காங்க. சில வாரங்கள் hospital லேருந்து ட்ரீட்மெண்ட் எடுத்ததுல வலது கண் சரியாயிடுச்சு. ஆனால் இடது கண்ணில் மட்டும் இன்னும் அந்த பார்வை பிரச்சனை ஏற்பட்டிருக்கான். இந்த பிரச்சனை சரியாகணும்னா இன்னும் சில வாரங்களுக்கு டெய்லியும் hospital வந்து டாக்டர்கிட்ட செக்அப் பண்ணிக்கிட்டு கொடுக்குற மாத்திரை மருந்துகளை சரியா சாப்பிட்டா இந்த பிரச்சனை குணமாயிடும் அப்படின்னு டாக்டர் சொல்றாங்க. இந்த விஷயத்தோட தன்னோட போட்டோஸையும் எடுத்து சோசியல் மீடியாஸ்ல அப்லோட் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம சமையல் பண்ணும்போது கேஸ் வெடிச்சா மட்டும் இல்லை, முட்டை வெடிச்சா கூட நமக்கு பிரச்சனை தான்னு இந்த விஷயம் உணர்த்துது. அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் full meals சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க.